Teens two thousand twenty ஃபோரில் தமிழில் தேட்டரில் வெளிவந்த ஒரு suspense crime thriller movie. R Parthiban இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திபன், யோகி பாபு மற்றும் பல இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். சிட்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் சின்ன பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் சின்ன பசங்க இல்லை, தான் ஒரு டீனேஜ் பசங்க, அதனால் நாமளும் ஏதாவது ஒரு சாகசம் பண்ணி எப்படியாவது நம்ம சின்ன பசங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் ஒரு பொண்ணு அவங்களுடைய பாட்டி ஊரில் பேய் இருக்கிறதாகவும் அந்த பேயை நான் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதாகவும் சொல்கிறாங்க. உடனே இவங்களா சேர்ந்து இந்த பன்னெண்டு சிறுவர்களாக சேர்ந்து அந்த ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க ஸ்கூலை கட்டடிச்சுட்டு பஸ்ஸில் அந்த ஊருக்கு போகிறாங்க. போகிற வழியில் ரோட்டில் பயங்கரமான ஸ்ட்ரைக் ஏற்படுது. இந்த ஸ்ட்ரைக்கின் மூலமாக அவங்க வெளியே இறங்கி காட்டு வழி பாதையில் போகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒவ்வொருத்தரும் காணாமல் போகிறாங்க. இறுதியில் எல்லாருமே காணாமல் போயிடுறாங்க. அப்படி அந்த காட்டுக்குள்ளார காணாமல் போன சிறுவர்கள் என்ன ஆனாங்க, அவர்களுக்கு என்ன ஆச்சு, அந்த உண்மையிலேயே அந்த காட்டில் பேய் இருக்கா இல்லையா, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஆன்லைன். இப்போ அந்த படத்துடைய பாசிட்டிவ்னு பார்த்தாவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நம்ம அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க காட்டுக்குள்ளார ஒவ்வொருத்தரும் காணாமல் போகும்போது நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா அது இவங்க எங்கடா போகிறாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீனில் செமையாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல அதே மாதிரி தான் இந்த சிறுவர் வந்து ஒவ்வொருத்தராக என்ன ஆனாங்க அப்படிங்கிறத அப்படியே அழகாக காமிப்பாங்க. அப்படி காமிக்கும்போது அடுத்தடுத்து இவங்களுக்குள்ள என்ன ஆச்சு அப்படிங்கிறத செம்மையாக சிறப்பாக காமிச்சிருப்பாங்க. DImman அவங்களுடைய பிஜிஎம் மியூசிக் சூப்பராக இருக்குது. ஏன்னா படத்துக்கு தகுந்த பிஜிஎம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த சின்ன பசங்க அவங்களுடைய பேரை வச்சு அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த சாங்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. பள்ளி பருவத்தில் அந்த குட்டீஸ் பருவத்தில் ஒரு லவ், சின்னதாக ஒரு லவ் ஏற்படும், அந்த லவ் வெளிப்படுத்துது. இப்படி ஏகப்பட்ட இடங்கள் வந்து ரசிக்கிற மாதிரி அந்த ஸ்க்ரீனில் வந்து அமைச்சிருப்பாங்க. படத்தில் நடிச்ச எல்லாமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பசங்க வேற லெவலில் அப்படி நடிச்சிருக்காங்க. அவங்களோட டயலாக் உச்சரிப்புலாம் நச்சுன்னு இருக்கு. விமிகாக இவங்களுடைய சினிமோட்டோகிராஃபிக் அந்த கேமரா ஆங்கிள் சொல்லி ஆனுங்க. ஏன்னா படம் வந்து ஒரே லொக்கேஷன், கொஞ்சம் லோ பட்ஜெட் படம் தான் இருந்தாலும் அப்படி தெரில. அவங்களுடைய கேமரா செம்மையாக பூந்து விளையாடி இருக்கு. அந்த காட்டுக்குள்ளார சிறுவர்களை தேடுறது, இவங்க காணாமல் போகிறது அப்படி அப்படின்ட்டு கேமராவிலே அந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. அந்த படத்துடைய மைனஸ்ன்னு பார்த்தாவே படத்துடைய செகண்ட் ஹாஃப் தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த ஸ்பீடு செகண்ட் ஹாஃப்ல இல்லை. படத்தில் யோகி பாபு அப்படின்ட்டு ஒரு சில கேரக்டர்லாம் வருது. அந்த கேரக்டர் எதுக்கு வருதுன்னே தெரில. இன்னும் கொஞ்சம் அவங்களை யூஸ் பண்ணியிருக்கலாம். மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸில் எதுவுமே இல்லை. இந்த படத்தை ஃபேமிலியில் பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியில் பார்க்கலாம். படத்தை அந்த மைனஸ் எதுவுமே இல்லை. முதல்ல இந்த படம் சூப்பராக சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் சொல்கிறேன். ஓகே, இதேமாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி சந்திப்போம். உங்களிடம் உங்கள் கவி பாரதி.